லெபனானில் தீவிரமடையும் போர். ஹிஸ்புல்லா பதிலடிக்கு இஸ்ரேல் சீனியர் கமாண்டர் காயம். தெற்கு லெபனானில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைக்கும் ஹிஸ்புல்லா போராளிகளுக்கும் இடையே கடும் சண்டை நடந்து வருகிறது. தெற்கு லெபனானில் உள்ள ஒரு பகுதியில் உள்ள பெயரிடப்படாத தொல்பொருள் தளத்தை பார்வையிட ஆராய்ச்சியாளர் ஜீவ் எர்லிச் சென்றுள்ளார். அவருக்கு பாதுகாப்பிற்காக ஒன்றாவது காலாட்படையின் கர்னல் யோவ் யாரோமும் சென்றுள்ளார். இவர்கள் தொல்பொருள் தளத்திற்குள் நுழைந்ததும் அங்கு பதுங்கியிருந்த ஹிஸ்புல்லா போராளிகள் சரமாரி துப்பாக்கிச் சூடு நடத்தினர். இந்த தாக்குதலில் கர்னல் யோவ் யாரோம் படுகாயமடைந்ததாக இஸ்ரேல் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இஸ்ரேல் இராணுவத்திடம் முறையான அனுமதி பெறாமல் தொல்பொருள் தளத்திற்குள் அத்துமீறி நுழைந்தது தொடர்பாக காயமடைந்த மூத்த அதிகாரியிடம் தற்போது விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் ஹிஸ்புல்லாவால் தாக்கப்பட்டு காயமடைந்த இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு வீரர்களின் எண்ணிக்கை முப்பத்தி எட்டாக அதிகரித்துள்ளது. அக்டோபர் பத்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் தற்போது வரை இஸ்ரேல் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்ட ஆக்கிரமிப்பு வீரர்களின் எண்ணிக்கை இருபத்தி இரண்டாயிரத்தை கடந்துள்ளது. தெற்கு லெபனானில் நடந்து வரும் சண்டையில் இதுவரை நாற்பத்தி ஐந்து ஆக்கிரமிப்பு படை வீரர்கள் உயிரிழந்திருப்பதாக இஸ்ரேல் கூறி வரும் நிலையில் நூற்றி பத்து பேர் உயிரிழந்திருப்பதாக ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.